ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி தன்னோ ருத்தர் பிரசோதயாத். ஓம் காளியேஷ வித்மஹே சம்சன் வாசனஜ தீமஹி தன்னோ காளி பிரசோதயாத். ஜோதிட நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, தமிழ் சினிமாவில் மாத்திரமில்லை, இந்திய சினிமாவிலே மிகப்பெரிய மியூசிக் டைரக்டரில் ஒருவர் அப்படின்னு சொன்னால் நம்ம இசைஞானி இளையராஜா அவர்கள் தான். சிம்பொனி இசையமைத்து தமிழர் பெருமையை உலகம் புல்லும் பெருமை சாடியவர் அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய இசைஞானியுடைய ஜாதக பலனை பார்க்குறதுல எனக்கு உண்மையிலே மிகப்பெரிய ஆனந்தம். இசைஞானி அவர்களுடைய ஜாதகத்தில் லக்னம் ராசி ரெண்டுமே ஒன்று தான். ரிஷப் லக்னம், ரிஷப் ராசி. லக்னத்திலே இசைக்கு காரகனாகிய சந்திரபகவான் உச்சபலம் பெற்றிருக்கார். அதுவும் சந்திரபகவான் கூட சூரியன் சேர்ந்து மிகப்பெரிய அமாவாசை யோகத்தில் பிறந்திருக்கார். அமாவாசை யோகத்தில் பிறந்தாவே சிறந்த கலைத்திறமை வாய்ந்தவர்களாகவும், ஞாபக சக்தி உடையவர்களாகவும், மிகப்பெரிய மேதைகளாகவும், உலக ஞானத்தை உடையவர்களாகவும் இருக்காங்க அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. லக்னத்திலே புதன் அவர் வந்து டெக்னீஷியன், அதாவது சந்திரபகவான் சிறந்த இசைக்கலைஞர் அப்படின்னா புதன் பகவான் சிறந்த டெக்னீஷியன்.
இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் என்னென்ன இருக்கோ எல்லாத்தையும் யூஸ் பண்ணி ஒவ்வொரு படத்துக்கும் புதுமையை பூத்தி கொண்டிருக்கிறார். ஏன்னா அவர் வந்து இந்த இன்டர்நெட் யுகத்தில் பிறந்த நியூ மியூசிக் டைரக்டர் கிடையாது.
புதிய புதிய கருவிகளை கண்டுபிடிச்சு, அதாவது மார்க்கெட்டில் வரக்கூடிய புதிய புதிய அப்டேட்டட்
எஜுகேஷனே பெரிய அளவில் பாப்புலர் ஆகாத அந்த பழமையான காலகட்டத்தில் பிறந்து இன்னை வரைக்கும் புதிய புதிய இளம் தலைமுறைக்கு சவால் விடுற அளவுக்கு மியூசிக்கில் அப்டேட்டடாக இருக்கார். உலகத்தில் இருக்கிற நவீன தொழில்நுட்பம் என்னென்ன இருக்கோ எல்லாத்துலேயுமே அப்டேட்டடாக இருக்கார். இப்போவும் வெளிநாடுக்கெல்லாம் போயிட்டு புதிய புதிய கருவிகளில் அப்டேட்டட் ஆகிட்டு கொண்டு இருக்கார். அதான் என்ன சொல்ல வரேன்னா, புதுசாக எந்த விஷயம் வந்தாலும் அதை கற்றுக்கிறாரு. ஒரு சின்ன ஸ்டூடெண்ட் போல் இப்போ கூட லண்டன் போயிட்டு புதிய விஷயங்களை கற்றுட்டு வந்திருக்கார். எதுக்கு இதெல்லாம் சொல்கிறேன்னா, எந்த விதமான ஈகோவும் பாராட்டாமல் தன்னை நவீனப்படுத்திக்கணும், புதிய புதிய டெக்னிக்கில் அப்டேட் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஆர்வமாக இருக்கார். அவர் இப்போ கூட சொல்லியிருக்கார், நான் இசையை முழுசாக கற்றுக்கல, என்னை இசை ஞானின்னு சொல்கிறீங்க, நான் இசையை முழுசாக கற்றுக்கல, என்னைய வரைக்கும் நான் புதிய புதிய விஷயங்களை கற்றுக்கிட்டு தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கார். இன்னும் சொல்லப்போனால் அவருடைய ஜனனி ஜனனி ஜஹம்னி அஹம்னி அந்த பாட்டுக்கு மயங்காதவங்களே கிடையவே கிடையாது. அப்படிப்பட்ட உன்னதமான ஒரு மிகப்பெரிய உலக இசைத்திறமையை இவர் தன்னகத்தே கொண்டிருக்கிறது மிக முக்கிய காரணம். மூணாம் வீட்டில், அதாவது மூணாம் வீட்டில் குருபகவான் உச்சபலத்தில் இருக்காரு. மூணாம் வீட்டின் அதிபதி லக்னத்திலே உச்சம். அதனால பிறவியிலே ஒரு இசைக்கலைஞர். மூணாம் வீடுன்றது இசையை குறிக்கக்கூடிய ஸ்தானம், தைரிய ஜெயஸ்தானம், வெற்றி ஸ்தானம், வீரஸ்தானம், வீரிய ஸ்தானம், இசை ஞானத்தை குறிக்கக்கூடிய ஸ்தானம். அந்த ஸ்தானாதிபதி சந்திர பகவான் ரிஷப லக்னத்திலே ராசியிலே உச்சபலன் பெற்று அந்த லக்னத்துக்கு மூணாம் வீடாகிய தைரிய ஜெயஸ்தானத்தில் இசை குறிக்கக்கூடிய ஸ்தானத்தில் உலக புகழை தரக்கூடிய தேவகுரு பிரகஸ்பதியானவர் உச்சபலன் பெற்று அதோட பேசிக்காக இசைத்துறைக்கு அதிபதியாகிய, கலைத்துறைக்கு அதிபதியாகிய, இந்த உலகத்தில் இருக்கிற அனைத்து கலைகளுக்கும் முதன்மை நாயகனாகிய சுக்கிர பகவானோடு சேர்ந்து மிகப்பெரிய இசை ஞானத்தையும் இசைத்துறையில் மிகப்பெரிய உயரிய ஒரு இடத்தையும் இவருக்கு ஏற்படுத்தி தந்திருக்காங்க அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. அதே போல் சுக்கிர பகவான் கூட ராகு சேர்ந்து உலக புகழையும் தந்திருக்கார். சுக்கிரனும் ராகுவும் சேர்ந்தால் சினிமா இண்டஸ்ட்ரி, சினிமா கலைஞர்கள், அது நடிப்பு துறையில் சக்கரவர்த்தியாக இருந்தாலும் சரி, இசைத்துறை சக்கரவர்த்தியாக இருந்தாலும் சரி, டான்சிங்கில் சக்கரவர்த்தியாக இருந்தாலும் சரி, சினிமா இண்டஸ்ட்ரியில் பாப்புலர் கிடைக்கணும் அப்படின்னா சுக்கிரனும் ராகுவும் சேர்ந்தது தான் முதன்மையான யோகம். அதுக்கு அடிஷ்னலாக குரு பகவான் உச்சபலம் பெற்றிருக்கார். அதே போல் லக்னத்திலே சூரியன் சந்திரன் இணைஞ்சிருக்காங்க. புத்திசாலித்தனத்தை, டெக்னிக்கல் ஸ்கில்லை குறிக்கக்கூடிய புதன் பகவான் லக்னத்தில் இருக்கார். இப்படி பலவிதமான திறமையும் யோகத்தையும் பெற்றதால தான் இவர் இசைத்துறையில் எப்படி நடிப்பு துறையில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் 45 வருஷத்துக்கு மேலே கோலச்சிட்டு இருக்காரோ, அதே போல் இசைத்துறையில் மிகப்பெரிய இசை ஞானியாக இந்த செகண்ட் வரைக்கும் வலம் வந்து கொண்டிருக்கிறார். தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரிக்கே ஒரு மிகப்பெரிய பெருமையை உலகம் முழுசும் சேர்த்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. அதே சமயத்தில் லக்னத்திலே சனீஸ்வர பகவான் இருக்கிறதால கொஞ்சம் கர்வம் பிடித்தவர் அப்படின்ற வெளி தோற்றத்தையும் இவர் ஏற்படுத்துகிறார். அது உண்மைதான். ஏன்னா சனி பகவான் லக்னத்தில் இருந்தாவே கொஞ்சம் தாம் என்ற அந்த கர்வம் இருக்கும். பொதுவாக எல்லா இசைக்கலைஞர்களுக்கும் எல்லா சினிமா இண்டஸ்ட்ரி சேர்ந்தவங்களுக்கும் தான் ஒரு இசைக்கலைஞன், தான் ஒரு நடிகன், தான் ஒரு மிகப்பெரிய ஸ்டண்ட் கலைஞன் அப்படின்ற அந்த கர்வம் இருக்கிறத நான் நிறையவே பார்த்துருக்கேன். அதுவும் இசையினுடைய மிகப்பெரிய உச்சபட்சத்தில் இருக்கிறதால இவருக்கும் அந்த கர்வம் இருக்குது. பொதுவாகவே சனீஸ்வர பகவான் லக்னத்தில் இருந்தால் கொஞ்சம் கர்வம் அதிகமாக இருக்கும். தான் என்ற அந்த சுயமரியாதை, சுய நம்பிக்கை அளவுக்கு அதிகமாக இருக்கும். அது வெளிப்பார்வைக்கு கொஞ்சம் திமிர் பிடித்த தனமாக தெரியும். ஆனால் அது திமிர்னு நம்ம எடுத்துக்க முடியாது. திறமைசாலிங்க கொஞ்சம் கர்வமாக தான் இருப்பாங்க, அதை நம்ம ஏற்றுக்க தான் வேணும். அதே போல் பாக்கியஸ்தானத்தில் கேது பகவான் இருக்கார். கேது பகவான் தான் ஆன்மீக ஞானத்துக்கு அதிபர். அதனால் இவர் மிகப்பெரிய ஆன்மீக ஞானி. சூப்பர் ஸ்டார் ரஜினி சார் இவரை வந்து சாமிஜி சாமிஜின்னு தான் கூப்பிடுவார். அது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். அதே போல் இவர் எளிமையானவர், சிம்பிளிசிட்டியானவர். அதுக்கு சனி பகவான் லக்னத்தில் இருந்தால் பொதுவாகவே சிம்பிளிசிட்டியாக இருக்காங்க. லக்னத்தில் சூரியன், சந்திரன், சனீஸ்வர பகவான், புதன் 4 கிரகம் இருக்கிறதால எப்போவுமே ஆடம்பரமாக இருக்க விருப்பம் இல்லாதவர். எவ்வளோ பணம் இருந்தாலும் சிம்பிளாக தான் இருக்கார். ஒரு சாதாரண வேட்டி ஷர்ட் போட்டுட்டு பெருசாக மேக்கப்லாம் எதுவும் பண்ணாமல், நகை பளிச்சென்ற சில விஷயங்களை எதுவும் பண்ணாமல் நம்ம பக்கத்து வீட்டு தாத்தா மாதிரி தான் இருக்கார்.
இன்னும் சொல்லப்போனால் ஒரு லோ மிடில் கிளாஸில் இருக்கிற ஒரு சாதாரண மனிதர் போல தான், எளிய தோற்றத்தில் தான் வராரு. அவர் நினச்சா கிலோ கணக்கில் தங்கம் மாட்டலாம், வைரம் மாட்டலாம், மிகப்பெரிய ஆடம்பர காரில் வரலாம், மிகப்பெரிய பகட்டான பெரிய பெரிய இசைக்கலைஞர்கள் அணிந்து கொள்ளும் ஆடை போல் அணியலாம். ஆனால் அப்படிலாம் அவர் எதுவும் பில்டப் பண்ணிக்கிறதே கிடையாது. அதற்கு மிக முக்கிய காரணம் இந்த லக்னத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான், சூரிய பகவான், சந்திர பகவான், புதன் பகவான், இந்த 4 கிரகங்களுடைய இணைவு வித்தியாசமான அந்த சிம்பிளிசிட்டியான ஒரு மனநிலையை, துறவி போன்ற ஒரு மனப்பாங்கை இவருக்கு ஏற்படுத்தியிருக்கு. அதே போல் பாக்கியசாலத்தை வீற்றிருக்கக்கூடிய கேது பகவான் இந்த உலகின் ஆன்மீக ஞானத்தை இவருக்கு அளவுக்கு அதிகமாக தந்திருக்கு அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. அதே போல் ஏழாம் வீட்டின் அதிபதி செவ்வாய் பகவான் லாபஸ்தானத்தில் வீற்றிருக்கிறதால இவருக்கு பொதுமக்கள் மத்தியில் எப்போவுமே ஒரு தனி செல்வாக்கு இருக்குது. ஏன்னா ஏழாம் வீடுன்றது திருமணத்தை மாத்திரம் குறிக்கக்கூடிய ஸ்தானம் அல்ல, நண்பர்களை மாத்திரம் குறிக்கக்கூடிய ஸ்தானம் அல்ல, அது ஒரு ஜனரஞ்சக பொதுமக்களோட கோஆர்டினேஷன் பண்ணக்கூடிய, பொதுமக்களை இணைக்கக்கூடிய, வெளி உலக பார்வைக்கு தாம் எப்படி, அவர் எப்படி அப்படின்னு ரெஃப்ளெக்ட் பண்ணக்கூடிய ஒரு சாணம். அந்த சாணாதிபதி செவ்வாய் பகவான் லாபஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கும் போது வெளி உலக பார்வைக்கு இவர் எப்பவுமே ஒரு மிகப்பெரிய விவிஐபியாக அறியப்படுறார். அவரா, ஐயோ அப்படியா, அவர் ரொம்ப ரொம்ப பெரிய மனிதர்ப்பா, ரொம்ப ரொம்ப சிறந்த மனிதர்ப்பா, அவர் ஒரு சிறந்த ஞானிப்பா அப்படின்னு சொல்லிட்டு வெளியுலக மக்கள் போற்றி பாடுற அளவுக்கு, போற்றி துதிக்கிற அளவுக்கு ஒரு மிகப்பெரிய இசைஞானியாக அவர் வளம் வந்துட்டுருக்காரு. அதே போல் நிறைய சொத்துக்களுக்கு அதிபர் செவ்வாய் பகவான் தான். நிலபுலன், வீடுமனை, வாகனம், சொத்து சேர்க்கைக்கு அதிபர். அவர் லாபஸ்தானத்தில் இருக்கிறதால மிகப்பெரிய ஆசி அந்தஸ்துக்கு உரித்தானவர் அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. அதே போல் சூரிய சந்திர இணைவு மிகப்பெரிய அரசியல் மற்றும் அரசாங்க செல்வாக்கையும் அவருக்கு தந்திருக்கு. அதனால தான் இந்த இந்தியாவின் மிகப்பெரிய ஆளும் கட்சியாகிய பாரதிய ஜனதா பார்ட்டியில் இவருக்கு எம்பி அப்படின்ற ஒரு உயர்தரமான பெரிய பொறுப்பு தரப்பட்டிருக்கு அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. அதாவது ராஜ்யசபா எம்பி அப்படின்ற அந்த மிகப்பெரிய உயரிய அரசியல் பதவியை இவருக்கு இந்த சூரிய சந்திர இணைவும் குருபவனுடைய உச்சம் பெற்ற அந்த சாண பலமும் மிகப்பெரிய யோகத்தை இவருக்கு தந்திருக்கு. அதாவது லாபாதிபதியாகிய குரு பகவான் தைரிய ஜெயஸ்தானத்தில் இசையை குறிக்கூடிய ஸ்தானத்தில் உச்சபலன் பெற்றதால்
இவருக்கு உலக புகழ் ஏற்பட்டிருக்கு. இப்படி பல கிரகங்களும் மிக சிறப்பான இடத்துல இருக்கிறதால தான், அதாவது குருபகவான் உச்சம் பெற்ற பலன், சந்திர பகவானுடைய உச்சபட்ச பலன், சூரியனும் சந்திரனும் இணைஞ்சிருக்கிறது, சூரியனும் புதனும் சேர்ந்து புத ஆதிபத்திய யோகம் பெற்றிருக்கிறது, லாபாதிபதி குருபகவான் உச்சபலன் பெற்றது, ஏழாம் வீட்டின் அதிபதி லாபஸ்தானத்தில் வீடேறியது, ஆன்மீகத்தை குறிக்கக்கூடிய கேது பகவான் பாக்கியஸ்தானத்தில் வீற்றிருக்கிறது. இப்படி பலவிதமான யோக அமைப்புகளையும் பெற்றதுதான் நமது இசைஞானி இளையராஜா அவர்களுடைய ஜாதகம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கீழே இருக்கிற ரெட் கலர் பட்டனை ப்ரெஸ் பண்ணி எங்களை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் ரெகுலர் அப்டேட் பண்ணக்கூடிய வீடியோக்கள் உங்களை வந்தடையும். நன்றி அன்பர்களே.